நிகழ்வு தொடங்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இளந்தமிழர் பேரவை மற்றும் தேத்தி இந்து கல்லூரி நாகர்கோவில் இணைந்து நடத்தும் இணையவழி நூல் மதிப்புரையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதல் அமர்வாக திரு இ. யோகராஜ், உதவி பேராசிரியர், தமிழாய்வுத்துறை, தூய வளனார் கல்லூரி, திருச்சிராப்பள்ளி அவர்கள் எழுத்தாளர் ஜூலியஸ் அவர்களின் ஊருக்கு ஒரு குடி நூல் குறித்து பேச அன்போடு அழைக்கிறோம்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
அம்மா புகைப்படம் தெரியுதுங்களா?
இல்ல, முகம் தெரியல. இப்ப தெரியுது சார், முகம் தெரியுது. பேசுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சே வேண்டும். நான் எடுத்துக்கொண்ட புத்தகம் ஊருக்கு ஒரு குடி அப்படிங்கிற ஒரு நூல். இந்த நூல் வந்து கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரியிலேயே முதல் பதிப்பாக வெளியிடப்பட்டது. இந்த புத்தகம் எப்படிப்பட்ட புத்தகம் என்றால், இது ஒரு நல் வரலாற்று நூல். இது கதையோ கற்பனையோ புனைவையோ புராணமோ கிடையாது. தனது வாழ்வியல் ஏற்பட்ட அனுபவங்களை சுயசரிதம் என்று சொல்லக்கூடிய சுயசரிதத்தின்பால் எழுதப்பட்ட புத்தகம் தான் இந்த ஊருக்கு ஒரு குடி. இந்த ஊருக்கு ஒரு குடி குடி பற்றி அறிமுகத்தை நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஐயா, ஒரே ஒரு நிமிடம். உங்களுடைய கேமராவையும் இதுவும் கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க.
இந்த நூல் உடைய நூலாசிரியருக்கும் இந்த இணைப்பை லிங்க் அனுப்பியிருக்கிறேன், இணைய சொல்லி இணைப்பில் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூலை பதிப்பித்த கவிஞர் ஜே தமிழ்ச்செல்வன், பூபாலம் பதிப்பகத்தினுடைய கவிஞர் ஜே தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் இந்த இணைப்பை அனுப்பியிருக்கிறேன். அவர்களும் விரைவில் இணைப்பில் வருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த பூபாலம் பதிப்பகத்தினுடைய பதிப்பாசிரியர் ஜே தமிழ்ச்செல்வன் ஒரு கவிஞர், ஒரு 50க்கும் மேற்பட்ட புத்தகங்களை தன்னுடைய பூபாலம் பதிப்பகத்தில் பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, உரையாடல் கலை இலக்கிய அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பை நிறுவி அதற்கு நிறுவன தலைவராக இருந்து கொண்டு திசை மாறி பயணிக்கும் இளைஞர்களை இலக்கியத்தின் பால் ஈர்ப்பது அப்படிங்கிற ஒரு பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி, ஆசிரியர் நூலகத்தை ஜூலி விளக்க சொல்லி நூலை அறிமுகம் செய்ய நான் நூலுக்கு போகிறேன். இந்த நூல் சொன்னேன், ஊருக்கு ஒரு குடிங்கிற நூல் வந்து ஒரு வரலாற்று நூல் அப்படின்னு சொல்லி, இது துரும்பர்கள் என்று சொல்லக்கூடிய சலவை தொழிலாளர்களை பத்தி பேசக்கூடிய ஒரு நூல். நம்ம வழக்கத்துல அவங்களை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, டோபின்னு சொல்லுவாங்க, வண்ணார்கள் என்று அழைக்குவாங்க. அவருடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய புத்தகமாக தான் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கு. இது வரலாறு நூல். நூர் அப்படிங்கிறத எங்களுடைய கிராமம். அந்த ஊர்த்தர்கள் செட்டியார்கள், கவுண்டர்கள், பல்லர்கள், பறையர்கள், வண்ணார்கள் 2 குடும்பம், இஸ்லாமியர்கள் 2 குடும்பம், இப்படி அடங்கிய இந்த நூலாசிரியர் சொல்லும்போது இவங்க 5 வயது வச்சு தொடக்க கல்வி சேரணும், பள்ளியில போய் ஒன்னா சேர்த்து விடுறாங்க. துணி துவைக்கிறது, வாத்து மேய்க்கிறது பிரதான தொழில பண்ணிருக்கவங்க. அப்பா வாத்து மேய்க்க போயிடுவாங்க காலைல எழுந்துச்சு, அம்மா சோறு எடுக்க தெருவுக்கு போயிடுவாங்க. ஜூலியஸ் அவங்க குளிச்சுட்டு 9 மணிக்கு வகுப்புக்கு போகணும், பள்ளிக்கூடம் போகணும். ஒரு 8:30 மணி போல தெரு அம்மா சோறு எடுக்க போன வீதிக்கு போவாங்க. எந்த வீதியில அம்மா சோறு எடுத்துருக்காங்க பார்த்துட்டு போய் சாப்பிடுவாங்க. அவங்க ஒரு 4-5 வீட்டுல சோறு எடுத்ததுக்கு அப்புறம் எந்த வீட்டுல ஒரு நல்ல சோறு சுடு சோறா தர்றாங்களோ அதை தன் குழந்தைக்கு கொடுத்து வீட்டுல போய் சாப்பிட்டு நீ பள்ளிக்கூடத்துக்கு போகமா அப்படின்னு அனுப்பி வச்சிருக்காங்க. இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்குது. அப்படி பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய ஜூலியஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒரு துடிப்பான ஒரு குழந்தையாக, எதையும் சந்திக்கக்கூடிய
கேக்குது கேக்குது சார், சொல்லுங்க, பேசுங்க.
அந்த குழந்தை என்ன பண்றாங்க, வகுப்புல லீடராக வகுப்பு மாணவர் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பள்ளியில அந்த குடும்பம் கவனிச்சு பாருங்க, ஜூலியஸ் ஒன்றாவது படிக்க போறாங்க, 5 வயதுல போறாங்க. வரக்கூடிய அந்த படிக்கிறாங்க. உள்ளூர் வாத்திய இவங்க எழுதி கொண்டு அப்படின்னு அவங்க திருத்துவதே கிடையாது. என்ன சார்ந்தவங்க, அவங்க தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னே பள்ளிக்கூடத்துல புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப வேதனையோடு பதிவு செஞ்சிருக்காங்க. கந்தசாமின்னு ஆசிரியர் பெயரை குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொரு தண்ணி தாகமா கொடுப்பாங்க, இந்த மாதிரி வாட்டர் கேன்ல கொண்டு பாட்டில கொண்டு போய் ஒரு வகுப்புலையும் அதுதான் மாணவர்கள் பயன்படுத்துவாங்க, ஆசிரியர் பயன்படுத்துவாங்க. ஒரு முறை ஜூலியை அந்த தண்ணி குளத்து பக்கத்துக்கு கொண்டு போகும்போது நீ ஆண்டி கொண்டு வந்த அப்படின்னு அடிச்சுட்டு பக்கத்துல இன்னொரு பொண்ணை கொண்டு சொல்லியிருக்காரு தலைமை ஆசிரியர். பள்ளிக்கூடத்திற்கு தினச்செய்தி பத்திரிகை பேப்பர் வந்திருக்கு, அதை ஒரு முறை எடுத்துக்கூடிய ஒரு ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. உன்னையா எடுத்த சொன்னது, எடுத்த இடத்துல கொண்டு வச்சிரு அப்படின்னு ஒரு ஆசிரியர் சொல்லியிருக்காரு. எப்படி பள்ளிக்கூடத்திலையும் தீண்டாமை கடைபிடிக்கப்பட்டிருக்கிறத அப்பட்டமாக உண்மையோடு பதிவு செஞ்சிருக்காங்க, வேதனையோடு இந்த நூல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. பள்ளிக்கூடத்துல மட்டுமா அப்படி? ஆனா அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் ரொம்ப அன்பா உங்களோட பழகினாதையும் குறிப்பிட்டிருக்காங்க. மற்ற பிள்ளைகள் எல்லாம் ஏற்றத்தாழ்வு இல்லை, இவங்க வகுப்பு லீடரா இருந்திருக்காங்க. ஏற்கனவே உங்கள்கிட்ட பழைய யாரோ படிச்ச ஒரு கோணா நோட்ஸ் உங்க கையில இருந்திருக்கு. தமிழ்வாதி சொல்லியிருக்காங்க, யார்கிட்ட நோட்ஸ் இருக்கோ அவங்க பார்த்து போய் எழுதிக்கங்க வீட்டுல அப்படிங்கும்போது இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் அந்த படிக்கக்கூடிய வகுப்பு தோழர்கள் தோழிகள் எல்லாம் ஜூலியஸ் வீட்டுல போய் அந்த நோட்ஸ் வாங்கி எழுதியிருக்காங்க. கோனார் தமிழ் உரையை வாங்கி உடனே ஊர்ல இருந்து பஞ்சாயத்து விட்டாங்க. ஸ்கூல் போய் இல்லை பள்ளிக்கூடத்துல போய் எங்க பிள்ளை எப்படி நீங்க மன்னார் வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு உடனே ஆசிரியர் என்ன பண்ணிட்டாரு, இனிமே அவங்க வேற ஒருத்தர் கோபிநாத் அப்படிங்கிற ஒரு வீட்டுக்கு போங்க, போய் எழுதுங்க. அங்க ஜூலியஸ் போனா அங்க குடிக்க தண்ணி தர மாட்டாங்க, எல்லாருக்கும் தராங்க, ஜூலியஸ் மறுக்கப்படுது. அடிப்பம்பை காட்டு போய் அங்க குடிச்சிட்டு வாங்குறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தொடக்க கல்வி படிக்கக்கூடிய ரொம்ப சிறு குழந்தைகள் அனுபவத்தை. அப்புறம் ஆறாவது சேர்ந்ததுக்கு அப்புறம் பக்கத்துல சேர்ந்துட்டாங்க. அங்க போய் உறுதிமொழி சொல்லணும் வகுப்புல, பிரேயர்ல. அப்படி உறுதிமொழி சொல்லும்போது யார் சொல்றது, 2-3 பேர் கை தூக்குறாங்க. யார் யார்? நான் தினேஷ், கார்த்திகா, ஜூலியஸ், 3 பேர். சரி, 3 பேரும் ஏந்திரிங்க.
ஒரு எலெக்ஷன் மாதிரி ஓட்டு நடத்துவோம், யார் அதிகம் விரும்புறாங்களோ அவங்க வந்து உறுதிமொழி சொல்லட்டும், ரெண்டாவது வரவங்க திருக்குறள் சொல்லட்டும், மூன்றாவது பழமொழி சொல்லட்டும் அப்படின்னு. அப்படி எல்லாருமே விரும்புறதுனால அவங்க முதல் இடத்துல வர்றாங்க. ஜூலியஸுக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. அதனால தொடர்ந்து உறுதிமொழி சொல்றாங்க. ரெண்டாவது வரக்கூடிய தினேஷ் திருக்குறளும், மூன்றாவது கார்த்திகா பழமொழி சொல்றாங்க. ஒரு நாள் இதை பார்த்துட்டு ஊருக்காரங்க பஞ்சாயத்து, எப்படி வண்ணார் வீட்டு பிள்ளை உறுதிமொழி சொல்லணும், எங்க வீட்டு பிள்ளை திருக்குறள் பழமொழி சொல்லணுமா, உடனே மாத்துங்க, உறுதிமொழி சொல்றத மாத்துங்க அப்படின்னு சண்டைக்கு. அந்த பள்ளிக்கூடத்துல நாடகம் நடிச்சு நடத்துறாங்க. நாடகம் வந்து நடிப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கு ஆண்டி விழாவில் ஒரு நிகழ்வுல. அப்ப ஜூலியஸ் நல்ல சத்தமாக தைரியமாக பேசக்கூடிய பெண்ணாதனால ராணி கேரக்டர் கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க, ராணிங்கிற கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் வேலைக்காரன் கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. அதுபோல காஸ்டியூம் துணி வந்து வீட்டுல போய் அம்மாட்ட கேட்டிருக்காங்க, அம்மா நான் நாடகத்துல வேலைக்காரி நடிக்கிறேன், எனக்கு அதுக்கு துணி வேணும், ட்ரெஸ் உடை வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்ப ராணி யாருன்னு கேட்கும்போது ராணி ஜூலின்னு ஊர்ல இருந்து சண்டை போயிருக்காங்க. வண்ணார் வீட்டு பிள்ளை ராணி அடிக்கணும், எங்க வீட்டு பிள்ளை வந்து வேலைக்காரி நடிக்கணும்னா ராணியை மாத்துக்க, மாத்த முடியாது, ரைட்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, நம்ம ஒண்ணு நாடகத்துல கூடிய கேரக்டர் ராணியை மாத்துங்க, இல்லைன்னா நாடகத்தையே நிப்பாட்டுங்கன்னு சொல்லி முழுவதுமாக நாடகத்தையே நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிறதையும் ஆசிரியர் பதிவு ரொம்ப கனத்த வலியோடு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்டதான் இது. வந்து பள்ளிக்கூடத்திலேயே ஒரு தீண்டாமை கடைபிடிக்கப்பட்ட. ஊர்ல எப்படி இருக்கு கடைபிடிக்க, எப்படி மதிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு வீட்டுல ஒரு பெண் பூ பெய்திட்டா உங்களுடைய பங்களிப்பு என்பது சலவை தொழிலாளர்களுடைய வண்ணாவுடைய பங்களிப்பு என்பது ரொம்ப முக்கியம். ஒரு பெண் பூ பெய்திட்டாலும் சரி, திருமணமா இருந்தாலும் சரி, இல்ல இலவு விழா இருந்தாலும் சரி, இல்ல அந்தி இலவுன்னு சொல்லுவாங்க, சடங்குன்னு சொல்லுவாங்க, இல்ல கோவில் திருவிழா, இப்படி எல்லா நிகழ்வுகளையும் இவருடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. இவர்கள் இல்லாமல் எந்த நிகழ்வும் நடந்தேறாது. அப்படி ஒரு பெண் பெரிய நாயகிங்கிற பெண் வந்து பூ பெய்திட்டாங்க, பெரியவளாயிட்டாங்க. இவருடைய படிக்கக்கூடிய சக தோழி அம்மா இல்ல அப்பா ஜூலி அம்மா அப்பா வெளியூர் போயிட்டாங்க. அந்த சடங்குக்கு ஜூலி தான் போக வேண்டியது இருக்கு. ஜூலி போயிருக்காங்க. ஜூலி போய் சொல்லியிருக்காங்க, அம்மா ஆளாத்துக்கு குழந்தை ஆளாத்துருங்க அப்படின்னு சொல்லணுமா, வேணா பிள்ளை தான் சொல்லணுமா. அப்ப எல்லாரும் அந்த குழந்தைக்கு பூ வச்சிருக்காங்க, பொட்டு வச்சிருக்காங்க. அப்படி ஜூலி போகும்போது சக தோழியோட போகும்போது எல்லா பிள்ளைக்கும் அனுமதிச்சிருக்காங்க. ஜூலிக்கு மட்டும் அந்த பொட்டு வைக்கிறதுக்கும் அந்த பிள்ளையை வாழ்த்துவதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அந்த நிகழ்வுலயே பந்தி வைக்கும் போது, சாப்பாடு வைக்கும் போது எல்லா குழந்தையும் சாப்பிட அனுமதிச்சிருக்காங்க, உனக்கு என்னடி அவசரம் அப்படின்னு பந்தலுக்கு வெளியில் நிப்பாட்டிருக்காங்க.
இவளுக்கு சோறு போட்டா வேற யாரும் சாப்பிடுவா, அவளுக்கு என்ன வண்ணாத்தி என்ன அவசரம் அப்படின்னு இளம் பிறவி இளம் குழந்தையாக இருக்கும் போதே ஜூலியஸ்க்கு ஏற்பட்ட அனுபவத்தை நூலாசிரியர் அப்படியே அப்பட்டமாக பதிவு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்படியே 8ஆம் முடிக்கிறாங்க. 9ஆம் வகுப்பு சேரணும், பக்கத்தூர் அடுத்த வழிக்கு சேரணும். இடைப்பட்ட நேரத்துல அவங்க அத்தை வீட்டுக்காரர் இறந்து போறாரு. அதனால அத்தை குடும்பத்தையும் பார்க்க வேண்டிய பொறுப்பு தந்தைக்கு வந்துருது, ஜூலியோட அப்பாவுக்கு வந்துருது. அந்த பணியை அப்பாவும் அம்மா துணி துவைக்கிற பணி செய்யறாங்க. ஜூலியஸ் 9ஆம் வகுப்பு சேர்க்கிறதுக்கான அவங்களுக்கு நேரமே இல்லாம போயிடுது. இன்னைக்கு சேர்க்கலாம், நாளைக்கு சேர்க்கலாம், இன்னைக்கு சேர்க்கலாம், நாளைக்கு சேர்க்கிறாங்க. அதற்கான காலக்கெடு முடிஞ்சு போகுது. 8ஆம் வகுப்பு நின்று போயிடுறாங்க. சரி, அடுத்த வருஷம் பள்ளிக்கூடத்தை சேர்ந்துக்கலாம் அப்படிங்கும்போது வீட்டுக்கு உதவியாக துணி துவைக்கிறது, வாத்தி மேய்க்கிறது, இப்படி பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு அண்ணனுடைய தொடர்பு ஏற்பட்டு ஒரு BCTS அப்படின்னு ஒரு தொண்டு நிறுவனத்துடைய உதவியால் தையல் பயிற்சி நடத்துறாங்க. தையல் கத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க போய் தையல் கத்துக்கிறாங்க. தையல் கத்துக்கிட்டு தன்னை வந்து கொஞ்சம் மேம்படுத்துறாங்க. இதற்கு இடைப்பட்டவர்களையே இவங்களுக்கு அடிப்படை தேவையை சொன்னேன், சோறு சமைக்க கூடாதுன்னு. காலையிலயும் இரவுலையும் இவங்க வந்து வீடு வீடா சோறு எடுத்து சமைக்கணும்னு. உங்க இருப்பிடத்தை பத்தி சொன்னேன். உங்க உடை எப்படிப்பட்டது, உடை ஆடை எப்படிப்பட்ட உடுத்துவாங்க அப்படின்னா, இவங்க காசு போட்டு துணி எடுக்கிறது கிடையாது. ஊர்ல பழைய துணியை தான் பயன்படுத்துறது. இலவுக்கு வந்தது, கருமாதிக்கு வந்தது, சடங்கு செய்யக்கூடிய துணி அப்படின்னா. ஒரு பெண் பூ பெய்திட்டாங்க. எந்த உடை உடுத்தும் போது பூ பெய்தினாங்களோ, பருவத்துக்கு வந்தாங்களோ அந்த உடையை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க, தீட்டு என்று சொல்லி அந்த உடைய வண்ணார் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிடுவாங்க. அப்படிதான் ஜூலிக்கு அந்த உடை வந்து சேர்ந்துருக்கு. ஜூலி பள்ளிக்கூடத்துக்கு போட்டு போயிருக்காங்க. சக தோழி சொல்லியிருக்கா, புது உடை அவங்களுக்கே தைச்ச மாதிரி இருக்கு, பாக்கெட் வச்ச உடை சொல்றாங்க. ஜூலி, நான் இது போட்டுக்கும் போதுதான் நான் பெரியவன் ஆயிட்டேன், அது போட்டுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால உனக்கு வந்திருக்கு, நீங்க ஊருக்கு போட்டுக்க அப்படின்னு சக தோழிக்கும் போது அந்த பெண் யதார்த்தமா சொன்னது உங்களுக்கு பெரிய மன வேதனையை உண்டு பண்ணிருக்கு. ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையான உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுத்த உடை மூன்றுமே இல்லாத பின்னணியிலிருந்து வந்தவங்க தான் நூலாசிரியர் ஜூலியஸ் என்பதை நாம் ஒரு கணம் யோசிக்கணும். இவங்க சொல்றாங்க, ஒரு தான் பதிவு செய்யறாங்க. அந்த VCTS நிறுவனத்துல தையல் பயிற்சி கற்றுக்கிட்டு தைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த VCTS தொண்டு நிறுவனம் ஒரு கிறிஸ்துவ தொண்டு நிறுவனம். அந்த நிறுவனத்திற்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு நிதி கிடைக்குது. இது உள்ள ஒரு கிராமங்களுக்கு கூடிய சுய உதவி குழுவுக்கு வந்து லோன் வாங்கி தர்றது, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, இப்படி பணி செய்யறாங்க. அந்த தையல் பயிற்சி நிறுவனத்திலேயே ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கக்கூடியதுதான் ஜூலியஸ். யாரா வந்தா வரவேற்கிறது உங்களுடைய வேலை.
அப்புறம் இவங்க வந்து கோவில் வீடு வந்து அந்த அந்தனியர் கோயில் பக்கத்துல இருக்கனால தினமும் கோயிலுக்கு போற வழக்கம் இருந்தது. இவங்க ஒரு கிறிஸ்டியன் கூட, ஜூலியஸ் பேரை பார்த்தா தெரியும். அதனால இறை வணக்கம் பாட்டு பாடுற நிகழ்வுல ஏதாவது சேர் எடுத்து போடுறது, காப்பி கொடுக்குறது, சுறுசுறுப்பாவே அந்த நிறுவனத்துல பணியாற்றிருக்காங்க. பத்து ஊர்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு நடத்தும் போது அங்க ஒரு ஜூலியஸ் கூட்டி போயிருக்காங்க. அதை பார்த்து பார்த்து ஒருத்தருக்கு விழிப்புணர்வு பயிற்சி பயிற்றுனராக மாறி இருக்காங்க. அப்படி ஊர்ல இருக்காங்க. ஊர் ரொம்ப துணிவான பொண்ணு, நல்லா அப்படின்லாம் அறிமுகப்படுத்திருக்காங்க. சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அன்றுதான் அவங்க ஊருக்கு பதிவு செய்யறாங்க. அந்த நிறுவனத்துக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த தையல் பயிற்சி விட்டு துணி துவைக்க தைக்கிற மூலம் அவருடைய வருமானத்துல மாலை நேரத்துல டியூஷன் நடத்திருக்காங்க. இலவசமா நடத்திருக்காங்க, காசு கொடுத்து வாங்க, இலவசம் நடத்திருக்காங்க. தன் வீட்டுல நடத்திருக்காங்க. வர குழந்தைகளை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அந்த ஜாதி அடிப்படையில ஊரு தெரு சேரின்னு பிரிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாம எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்றா கலந்து பிள்ளைகளை உட்காந்துருக்காங்க. வர்ற குழந்தைங்க படிக்கிறதுக்காக பிஸ்கட் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, குழந்தைகள் படித்தால் மட்டும் இல்ல, தன்னுடைய வேலையை தானே செஞ்சுக்கணுங்கிற பண்பையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. காலைல தூங்கி எழுந்திரிச்சு படுத்து இருந்துச்சுன்னா பாயை எடுத்து மடிச்சு வைக்கணும், தலைவாணியை எடுத்து வைக்கணும், வீட்டை கூட்டணும், தண்ணி துவைக்கணும், தான் உடுத்திருக்கும் உடையை தானே துவைச்சுக்கணும், இப்படிங்கிற பண்புகள்லாம் வரக்கூடிய டியூஷன் வரக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தது யாருன்னா ஜூலியஸ். இதை பார்த்துட்டு எல்லாருமே ஊர்ல அசந்து போயிட்டாங்க. பிள்ளைங்க திடீர்னு வந்து தூங்கி எழுந்திரிச்சு தானாவே குளிக்குது, தானாவே பல்லு விளக்குது, தானாவே தன்னுடைய உடையை துவைச்சுக்குது அப்படின்னு பாக்குறாங்க. உடனே கேட்கறாங்க, ஜூலி நீ அந்த கோவில்ல தானே நடத்துற, டியூஷன் நடத்துற அப்படின்னு கேட்டு அப்படிதான் பிள்ளைங்க சொல்லிட்டு வர்றாங்க. டியூஷன் இல்லை, நான் எங்க வீட்டுலதான் நடத்துறேன் அப்படின்னு ரொம்ப தைரியமா சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல பரவாயில்ல, எல்லா பிள்ளைங்க நாங்க தடுத்தாலும் உங்க கேட்க மாட்டேங்குது, உங்களை தாண்டி தான் வருது, பத்திரமா பிள்ளைங்களை பாத்துக்கமா அப்படின்னு போயிருக்காங்க. ஒரு நாடார் வீட்டு ஒரு வயதான ஒரு பாட்டி வந்து துணியை தைக்கிறாங்க. வந்து அவங்க கொடுத்தாங்க. கொடுக்கும்போது சொல்றாங்க பாருங்க, வந்து தனியா வை, தலித்து எல்லா துணியும் ஒண்ணா ஆக்காத, தீட்டுட்டியல்னு சொல்லிருக்காங்க. அப்பதான் இவங்களுக்கு நிறுவனத்தின் மூலம் ஃபாதர் தேவ சகாயராஜ் ஒருத்தர் அறிமுகமானாரு. அந்த தேவ சகாயராஜ் தான் இவரை ஊக்குவிக்கிறாங்க. ஊக்குவிச்சு கலைகள் கரகாட்டம் கற்றுக்கிறாங்க. அந்த கலைகளை கத்துக்கிட்டு ஜெர்மனிக்கு போறாங்க. ஒரு 40 நாள் சுற்றுப்பயணம் செய்யறாங்க. 40 நாள் கலை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு திரும்பி ஊருக்கு வராங்க. 40 நாள் கலை நிகழ்ச்சி பங்கெடுப்பதனால ஒரு 40,000 பணம் தராங்க. அந்த பணத்தை வச்சு வீடு கிடையாது, இடம் கிடையாது, சமையல் கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு நிறுவனத்தை தன்னை மாறி தன்னுடைய பின்னணி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு தொண்டு செய்யணும் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை தொடங்குறாங்க. முதல்ல வாடகை வீட்டை தொடங்குறாங்க. பின்னால் சொந்தமாக இடம் வாங்கி கட்டிடம் கட்டி நிறைய பேர்த்த படிக்க வச்சிருக்காங்க. உயிர் வலுவாக்க மையம் அப்படின்னு மையத்தை தொடங்கிருக்காங்க. கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்வை, தன்னுடைய இல்லற வாழ்வை தொடர்ந்துருக்காங்க. இதனால பெரும் அவங்க வீட்டை எதிர்ப்பு, அப்பா அம்மா எதிர்த்துருக்காங்க, அவங்க அத்தை வீட்டை எதிர்ப்பு இருந்திருக்கு. சாதி ஒரு ஜாதி சொன்னால பாக்குறது அந்த மாதிரியான எண்ணம்லாம் அவங்க அதனால வந்து சொல்றாங்க பாத்தீங்களா, சொல்றாங்க.
நல்லா.
கிட்டத்தட்ட அந்த திண்டிவனத்துல ஒரு 100 பிள்ளைகளை கல்லூரிக்கு சேர்த்திருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப ஏழ்மையா இருக்கக்கூடிய, வசதி இல்லாத, படிப்பறிவு இல்லாத பிள்ளைகளை இடம் கொடுத்து அவங்க அந்த உயிர் வலுவாக்க மையத்தின் மூலம் கல்லூரி படிப்பை கொண்டு போய் சேர்த்திருக்காங்கிறது மற்ற மகிழ்ச்சியா இருக்கு. இதுல வந்து விழா நடத்திருக்காங்க, அருட்தந்தை கொடுத்திருக்காங்க. தலித் ஒழுக்கமற்றக்கான போராட்டத்துல கலந்து கொண்டு தன்னுடைய நடைப்பயணத்தை செஞ்சிருக்காங்க. இப்படி பல்வேறு வழிகளை ஜூலியஸ் வந்து வாழும் அன்னை தெரசா சொல்லலாம். அன்னை தெரசா கூட வந்து சாப்பாடு கிடைச்சிச்சு, இடம் இருந்துச்சு, உடை இருந்துச்சு, அப்படிலாம் இல்லாமல் இருந்து அர்ப்பணிப்பாளரையா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டு சாகித்ய அகாடமி அமைப்புல எழுத்தாளர்கள் முறையில ஜூலியஸ் ஐயா அழைச்சிருக்காங்க. இந்த இறுதி அந்த மார்ச் மாதங்கள்ல அவங்க போய் கலந்து கொண்டு அந்த உரையாற்ற இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த புத்தகம் என்பது ஒரு மோட்டிவேஷன் புத்தகம். இடம் இல்ல, உணவு இல்ல, இருப்பிடம் கிடையாது, உடுத்த உடை கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வளர்ந்த ஜூலியஸ் ஒரு 100 பேருக்கு வழிகாட்டியிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த புத்தகம் எல்லார் கையிலும் இருக்கக்கூடிய புத்தகம். அவங்க புத்தகம் சொல்லும் போது சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க, சில பேர் நான் பேசும்போது பார்த்திருக்கேன், நான் அப்படி கஷ்டப்பட்டு வளர்ந்தேன், கஷ்டப்பட்டு வளர்ந்தேன், ஏழ்மை விவசாய குடும்பத்துல இவங்கெல்லாம் பட்ட கஷ்டமா அப்படின்னு என்னுடைய சூழ்நிலை நான் திரும்பி பார்த்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அந்த அச்சிருப்பாக்கத்துல உயிர் வலுவாக்க மையம் அப்படிங்கிற ஒரு மையத்தை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்காங்க. அந்த சகோதரனுடைய பணி வெற்றி பெறணும் என்று வாழ்த்தி இந்த புத்தகத்தை உங்களை அறிமுகம் செய்ததில் மற்ற மகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊருக்கு ஒரு குடி, ஒரு குடியின் வாழ்வியலோடு சமூக நடப்பியலை அவர்கள் முன்னேறிய விதத்தை மிக சிறப்பாக எடுத்துரைத்த உதவி பேராசிரியர் இ. யோகராஜ் அவர்களுக்கு நன்றி.